ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நலம் நலமறிய ஆவல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து சென்னை திருமுல்லைவாயலில் இருக்கிற மாசிலாமணீஸ்வரர் சமேத கொடியிடை அம்மன் கோயிலை பற்றி தான். இங்கே சிவன் மாசிலாமணீஸ்வரராகவும் அம்மன் வந்து கொடியிடை நாயகியாகவும் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு தல வரலாறும் உண்டு. சுமார் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் தான் இது. அப்போது ஆண்டு இருந்த தொண்டை நாட்டு மன்னன் வந்து இந்த முல்லை பகுதியை துன்புறுத்திட்டு வந்த வாணன் ஓணன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்களை அழிக்கிறதுக்காக போரிட போனார். அப்போ அவங்கள ஜெயிக்க முடியல. திரும்ப யானை மேலே வந்துட்டுருக்காரு. அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வந்து அவரோட யானை காலை சுற்றிக்கிச்சு. அதை வந்து யானை மேலே நின்றுட்டே அந்த கொடியை வந்து வெட்டுறாரு. அப்படி வெட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து அது ரத்தம் வந்துச்சு. உடனே மன்னர் இறங்கி வந்து பார்த்தபோது அங்கே ஒரு லிங்கம் இருக்கிறத பார்க்குறாரு. உடனே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவரோட உயிரையே மாய்க்க போயிட்டார். ஐயோ, ஒரு லிங்கத்து மேலே நம்ம இது பண்ணிட்டோமா, வாளை வீசிட்டோமா அப்படின்ட்டு. சிவன் அவருக்கு காட்சி அளித்து, நீ வருத்தப்படாத, என் மேலே வாள் வீசப்பட்டிருந்தாலும் நான் ஒரு மாசில்லாத மணியாக தான் இங்கே காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்சி அளிக்கிறாரு. திரும்பவும் அவர் போரிட போகும்போது சிவன் வந்து நந்திகேஸ்வரரை கூட துணைக்கு அனுப்பிச்சதாகவும் அது மூலமாக அவர் வெற்றி பெற்றதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த கோயிலில் நந்தி மட்டும் தொண்டை நாட்டை பார்த்த மாதிரி இருப்பார். அதாவது கொடிமரத்தை பார்த்த மாதிரி இருப்பாங்க. மன்னர் போரில் வெற்றி பெற்றதன் அடையாளமாக அந்த அரக்கர்கள்கிட்ட இருந்த ரெண்டு வெள்ளெருக்கன் தூண்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே சிவன் எப்பவும் சந்தன காப்போடு மட்டும்தான் காட்சி அளிப்பார். அபிஷேகம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் அப்போ மட்டும்தான் அந்த சந்தன காப்பை மாற்றுவாங்க. அப்போ அந்த 2 நாள் மட்டும் உண்மையான ரூபத்தை நம்ம பார்க்கலாம், உண்மையான சிவலிங்கத்தை நம்ம பார்க்கலாம். இங்கே எல்லாம் சிவன் கோயில்லையும் இருக்கிற மாதிரி உள்ள பெருமாள் சன்னதி, நாயன்மார்கள் சன்னதி எல்லாமே பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா அம்மன் சன்னதிக்குள்ளே உள்ள கொடியிடை நாயகியை பார்த்துட்டு வரும்போது அம்மன் சன்னதிக்கு பக்கத்துலேயே பள்ளி அறையும் இருக்குது. அதை முடிச்சுட்டு நம்ம வெளியே சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முருகர் சன்னதியும் தனியாக இருக்குது. அங்கே முருகர் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறாரு. கோயிலை சுற்றி அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேயும் தினமும் 100 பேருக்கு அன்னதானம் வழங்குறாங்க. இந்த இடம் ரொம்ப விசாலமாகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. இங்கே ஒன்று சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் ஒன்றா வரும்பொழுது திருவுடை, வடிவுடை, கொடியிடை 3 கோயிலும் ஒன்றா சேர்ந்து பார்த்தா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோயிலோட தலை விருட்சம் பார்த்திங்கன்னா முல்லை, தீர்த்தம் பார்த்திங்கன்னா கல்யாண தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் இந்த நந்தி பார்த்திங்கன்னா அந்த கொடிமரத்தை பார்த்த மாதிரி இருப்பாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு பார்த்திங்கன்னா மாமனார் கூட தான் வந்திருந்தேன். கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே, thank you friends. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா.